செந்தமிழின் இனிமை.
குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் அனிமல்ஸ் பேர்ட்ஸ்லாம் எப்படி சத்தம் போடும், அதை வந்து நம்ம முன்னோர்கள் அவர்கள் எப்படி சொன்னாங்க, ஒவ்வொரு சத்தத்தையும் அவர்கள் எப்படி சொன்னாங்களோ அதை தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் அவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரியா குட்டீஸ்? வாங்க. ஆடு கத்தும். எருது கனைக்கும். குரங்கு அலப்பும். சிங்கம் முழங்கும். நரி ஊளையிடும். புலி உறுமும். பூனை சீறும். யானை பிளிறும். எலி கீச்சிடும். பசு கதறும். குதிரை கனைக்கும். கழுதை கனைக்கும். நாய் குரைக்கும்.